ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் கொஞ்சம் SIMMAA பேசுகிறேன். அதாவது இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, பல பேர் கேட்டிருந்த ஒரு சந்தேகம். அதாவது திருநள்ளாறு சனீஸ்வரன் கோயிலுக்கு எல்லாருமே போகலாமா போகக்கூடாதா அப்படின்றத பற்றி கேட்டிருந்தீங்க. ஸோ அதை பற்றி தான் இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். அதாவது இந்த திருநள்ளாறு சனீஸ்வரன் கோயிலை பொறுத்த வரைக்கும் எல்லா ராசிக்கும் எல்லா லக்னக்காரங்களுக்கும் ஒத்து வருமா அப்படின்னா கண்டிப்பாக ஒத்து வராது. அதுக்கு காரணம் என்ன அப்படின்றத தெளிவாக பார்க்கலாம். அதாவது முதல்ல இது சனீஸ்வரன் கோயிலாக திருநள்ளாறு எப்படி மாறிச்சு அப்படின்ற கதையிலேருந்து முதல்ல வரலாம். அதாவது நலன் சொல்லிட்டு ஒருத்தர், புராண கதையில இருக்கக்கூடிய ஒரு விஷயம். அவருக்கு வந்து சனி பிடிச்சிடுச்சு. சனி பிடிச்சிச்சுன்னா இப்போ அந்த அஷ்டம சனி ஏழரை சனின்னு சொல்றோம் இல்லையா, அதே மாதிரி ஏதோ ஒரு ரூபத்துல சனி பிடிச்சாச்சு. சனியோட தாக்கத்துல இருந்து ரொம்ப கஷ்டப்படுறாரு. ஸோ அப்போ வந்து அவர் ஊர் ஊரா கோயில் கோயிலாக போறார். அவர் வந்து பெரிய ராஜா. ஸோ எல்லா ஊர்ல இருக்கக்கூடிய கோயில்களுக்கும் போயிட்டு வர்றாரு. சனியுடைய நிவர்த்திக்காக சனி வந்து தன்னை விட்டு விலகணும் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்காரு. எங்க போனாலும் எதுவும் நடக்கும். கடைசியா வந்து அவர் வந்து கும்பிட்ட இடம், சிவனை கும்பிட்ட இடம் எங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருநள்ளாறு தர்பாரண்யேஸ்வர். ஸோ அங்க போய் சிவனை கும்பிட்டதுக்கு அப்புறமேட்டு அவருக்கு சனியுடைய தொல்லைகள் நிவர்த்தி ஆகுது. சனியிலிருந்து மீண்டு வர்றார். ஸோ அதனால தான் அவர் பேரே வந்து நல். ஸோ அங்கே வந்து அதனால தான் திருநள்ளாறு அப்படின்ற பேரே வந்ததா ஒரு புராண கதை இருக்கு. அவர் எப்படி முதல்ல அங்கே கும்பிட்டார் அப்படின்னா, ஈஸ்வரனை கும்பிட்டுட்டார். ஈஸ்வரனையும் கும்பிட்டுட்டு முருகப்பெருமானையும் கும்பிட்டுட்டு சனியையும் கும்பிட்டுட்டு வர்றார். அங்கே பக்கத்துல ஒரு குளம் இருக்கு. ஸோ அதை தான் இன்னைக்கு நல தீர்த்தம்னு சொல்லுவோம். ஸோ அங்கே போயிட்டு ஸ்நானம் பண்றார். குளிச்சுட்டு தலையில எண்ணெய் வச்சுட்டு அதுக்கப்புறமேட்டு ஒரு புது துணி உடுத்திட்டு வர்றார். இவ்வளவுதான் விஷயம் அங்கே நடக்கும். அதுக்கப்புறமேட்டு அந்த சனியுடைய தொல்லைகள்ல இருந்து மீண்டு வர, இதுதான் அங்கே நடந்த விஷயம். ஸோ அதுக்கப்புறமேட்டு இன்றைக்கும் இதை வந்து ஐதீகமாக நிறைய பேர் ஃபாலோ பண்றாங்க. ஆனால் இதில் நிறைய தவறுகளும் நடக்குது. நிறைய பேர் என்ன நினச்சிட்டு இருக்காங்க, அந்த கோயிலுக்கு போயிட்டு வரவங்கெல்லாம் குளக்கரையில் வந்து குளிச்சுட்டு அவங்க ட்ரெஸ்ஸை அங்கேயே போட்டுட்டு புது ட்ரெஸ் மாற்றிக்கணும் அப்படின்ற மாதிரி பல பேர் தப்பான முடிவு எடுக்கிறாங்க. ரொம்ப தப்பு. கோயிலை பொறுத்த வரைக்கும் நம்ம அசுத்தப்படுத்தவே கூடாது. நம்ம எப்பெல்லாம் எந்த ஒரு கோயிலை அசுத்தப்படுத்தினாலும் அதற்குண்டான தண்டனை இந்த பிறவியில இல்லைனாலும் அடுத்த பிறவியில உறுதியாக உண்டு. ஸோ அதனால கோயிலுக்கு போறவங்க நீங்கள் அங்கே தீர்த்தத்தில் ஸ்நானம் பண்ணுங்க, தப்பு இல்லை. துணியை அங்கே விடாதி. துணியை வந்து உங்களுடைய துணியை வந்து ஒரு பேக்கில் போட்டு வீட்டுக்கு எடுத்து வந்துட்டு வரலாம், அதில் தப்பே கிடையாது. அங்கே குளிச்சதுக்கு அப்புறமேட்டு தலையில லைட்டாக எண்ணெய் வச்சுட்டு ஒரு புது துணி உடுத்திட்டு வர்றது நல்லது. புது துணி அங்கேயே நிறைய கடை இருக்குது, ஏதாவது கடையில் கூட வாங்கிக்கலாம், அதில் தப்பே கிடையாது. இப்போ அந்த பழைய துணியை வந்து வீட்டுக்கு எடுத்துட்டு வரக்கூடாதா அப்படின்னா அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது. தாராளம் எடுத்துட்டு வந்து யூஸ் பண்ணலாம். இல்லை அது வந்து கர்மா வந்துடும் அப்படின்ற மாதிரி சில பேர் நம்பிட்டு இருக்காங்க. நீங்கள் நல்லா ப்ராக்டிக்கலாக யோசிச்சு பாருங்க. நம்மளுடைய கர்மா நம்ம கிட்ட இருக்கா, நம்ம போடுற ட்ரெஸ்ஸில் இருக்கா, என்னவோ ட்ரெஸ்ஸில் என்னவோ கர்மா மூட்டை கணக்கில் இருக்கிற மாதிரி நம்ம நினச்சிட்டு இருக்கோம். விஷயம் அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. உங்கள் ட்ரெஸ்ஸை யூஸ் பண்ண விருப்பம் இல்லை அப்படின்னா வெளியில் வந்து யாருக்காவது தானம் கூட கொடுத்துடலாம். நிறைய அநாத ஆசிரமெல்லாம் இருக்குது, ஆர்ஃபனேஜ், அங்கே ஏதாவது கொடுத்துடலாம். இல்லை நம்ம வேஸ்ட்டாக போட்டு தான் ஆகணும் அப்படின்னா ஏதாவது வெளியில் வந்து குப்பை தொட்டியில் கூட எங்கேயாவது போட்டு வாங்க, அந்த குளத்துல போடாதீங்க தயவு செஞ்சு. ஸோ இது ரொம்ப முக்கியம். இந்த மாதிரி கோயில்களில் நிறைய உல்டா புல்டா வேலைகள்லாம் நடக்கும் எப்பயுமே. இந்த மாதிரி பிரபலமான கோயில்கள்னாலே உல்டா புல்டா வேலைகள் நிறைய உண்டு. ஸோ இங்கே என்ன நடக்குது அப்படின்னா, நிறைய இடத்துல நீங்களே பார்ப்பீங்க, இந்த நட்சத்திரக்காரங்க இவ்வளோ தானம் பண்ணுங்க, 27 பேருக்கு தானம் பண்ணுங்க, இந்த நட்சத்திரக்காரங்க 11 பேருக்கு தானம் பண்ணுங்க, இந்த நட்சத்திரக்காரங்க 8 பேருக்கு அன்னதானம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கங்கே போர்டு வச்சிருப்பாங்க. அங்கே என்ன நடக்குது அப்படின்னா, நீங்கள் வந்து போய் பார்க்குறீங்க, பார்த்தீங்கன்னா நிறைய தயிர் சாதம், இந்த புளி சாதம் இந்த மாதிரிலாம் இருக்கும். ஸோ அப்போ வந்து நீங்கள் போய் உங்கள் நட்சத்திரத்தை சொன்னீங்கன்னா உங்களுக்கு 27 சாப்பாடு ரெடி ஆகிடும். அப்பயே டக்குன்னு பேக் பண்ணி வச்சுருப்பாங்க, டக்கு டக்குன்னு எடுத்து போட்டுருப்போம். ஒரு ஐடென்டிஃபிகேஷன்லாம் வச்சுருப்பாங்க. அதாவது தயிர் சாதம்னா மஞ்சள் கலர் ரப்பர் பேண்டு, புளி சாதம்னா பச்சை கலர் ரப்பர் பேண்டு, அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடென்டிஃபிகேஷன் மார்க்கெல்லாம் எல்லா கடைக்காரங்களும் வச்சு அதை பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ நீங்கள் என்ன நினைப்பீங்க, அதை எடுத்துகிட்டு போய் அங்கே நிறைய பிச்சைக்காரங்க இருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் கொடுத்துட்டு வந்தால் நீங்கள் அன்னதானம் பண்ண புண்ணியம் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவோம், அந்த கடைக்காரங்க கிட்ட காசை வாங்கிட்டு வந்து அந்த சாப்பாடு எடுத்துகிட்டு வந்து பிச்சைக்காரங்களுக்கு கொடுத்துட்டு வந்துடும். ஆனால் அங்கே விஷயம் என்ன நடக்குதுன்னா, அதை எடுத்து சாப்பிட்ணும்ல, அதை சாப்பிட்டா தானே நீங்கள் பண்ண தானத்துக்கு உண்டான பலனாவது கிடைக்கும். அதை சாப்பிட்றாங்களா அப்படின்னா அதெல்லாம் சாப்பிட மாட்டாங்க. அதை பக்கத்துலேயே வந்து வேற ட்ரே ஏதாவது வச்சுருப்பாங்க. ஸோ அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அந்த சாப்பாட்டை திருப்பி அதே கடைக்கு போய் கொடுத்துருவாங்க. அந்த கடைக்காரர் கொஞ்சம் காசு கொடுப்பார். ஸோ திருப்பி அதே கடையில் இன்னொருத்தர் வரவர் அதே பொருளை வாங்கிட்டு திருப்பி அதே பிச்சைக்காரங்களுக்கு கொடுத்துட்டு வருவார். ஸோ இது ரொட்டேஷனில் அங்கே நடந்துட்டு இருக்கக்கூடிய விஷயம். ஸோ இந்த மாதிரி கோயிலெல்லாம் போகும்போது இந்த மாதிரி அன்னதானம் பண்ணணும் அப்படின்னு நினச்சி இப்படியெல்லாம் ஏமாற வேண்டாம். ஸோ அன்னதானம் பண்ணியே தீரலாம் அப்படின்னா நீங்கள் முடிஞ்சதுன்னா நீங்களே சாப்பாடு செஞ்சுட்டு போய் அங்கே அவங்க உக்காந்துட்டு இருக்கிறவங்களுக்கு பரிமாறிட்டு வாங்க, அதுதான் விஷயம். ஸோ அது தெரியாமல் இப்படியெல்லாம் நிறைய பேர் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. இது இத்தனைக்கும் என்னன்னா ஒரே சாப்பாடு 2-3 நாள் கூட போயிட்டே இருக்கும், அப்படியே ரவுண்ட்ஸ்லேயே இருக்கும். கடைக்கு வரோம், பிச்சைக்காரங்களுக்கு போவோம், பிச்சைக்காரங்கள்ல இருந்து திருப்பி கடைக்கு வரோம், திருப்பி பிச்சைக்காரங்கிட்ட போவோம், இப்படி ரவுண்ட்ஸ்லேயே போயிட்டு இருக்கும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உல்டா புல்டா வேலைகள் நிறைய நடக்குது. ஸோ அதனால இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் உஷாரா இருக்கும். ஸோ அன்னதானம் வந்து இப்போ இந்த நட்சத்திரக்காரங்க இவ்வளோ பேருக்கு அன்னதானம் பண்ணணும் அப்படின்னு கடையில் போட்டு வச்சிருக்காங்களே, அதெல்லாம் உண்மையா அப்படின்னா அதெல்லாம் உண்மை கிடையாது. ஸோ அதை பார்த்து ரொம்ப குழப்பிக்க வேண்டாம். சரியா? அன்னதானம் பண்ணியே தீரணும்னா நிறைய இடம் இருக்குது. நீங்கள் அந்த கோயில் வாசல்லையே தான் பண்ணி ஆகணும்னு ஒரு அவசியமும் கிடையாது. எல்லா இடத்துலையும் வந்து பண்ணலாம். ஸோ நிறைய அனாதை ஆசிரமம் இருக்குது, அங்கே தைரியமாக நீங்களே நேரில் போய் கூட யாருக்காவது அன்னதானம் எல்லாம் பண்ணிட்டு வரலாம், தப்பு கிடையாது. ரைட். ஸோ இதில் அந்த கோயிலில் இருக்கக்கூடிய விஷயம். இப்போ இந்த கோயிலுக்கு ஒரு சர்டன் ஆளுக போகலாம், சர்டன் ஆளுக போகக்கூடாது அப்படின்றது இருக்கு ஜோதிட சாஸ்திரம். யார் போகலாம் அப்படின்னா, முதல்ல நம்ம ராசி 12 ராசி இருக்கு. மேஷத்துல இருந்து மீன ராசி. ஒவ்வொரு கோயிலுக்கு ஒவ்வொரு ராசியை கொடுக்கும். இப்போ இந்த திருநள்ளாறு சனீஸ்வரன் கோயில் அது எந்த ராசிக்கு உண்டான கோயில் அப்படின்னா மகர ராசிக்கு உண்டான கோயில். அது நல்லா புரிஞ்சு. அது எப்படிங்க மகர ராசி அப்படின்னா, இந்த சனீஸ்வரன் கோயில் வந்து என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, முருக தெய்வத்துடைய அருள் பெற்ற கோயில். அதுதான். நீங்க ஒண்ணுமே இல்லை, அங்க சனீஸ்வரன் சொல்லி ஒரு இது இருக்கும், சிலை இருக்கும். நீங்க அங்க போய் பார்த்தீங்கன்னா முருகரை நினைச்சிட்டு அந்த சிலையை பார்த்தீங்கன்னா முருகரா தெரிவார். சனீஸ்வரன் நினைச்சிட்டு அந்த சிலையை பார்த்தீங்கன்னா உங்க கண்ணுக்கு சனியா தெரியும். அதுதான் விஷயம், வேற ஒண்ணுமே கிடையாது. நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா, அது முதல்ல நலன் வரும்போது அங்க சனீஸ்வரனே கிடையாது. நலன் வரும்போது அங்க வந்து ஈஸ்வரனும் முருகரும் தான் இருந்திருக்காங்க. ஸோ அவர் முருகரை கும்பிட்டுட்டு போயிருக்காரு. ஸோ அதுக்கப்புறமேட்டு அந்த சனியுடைய துன்பங்கள்ல இருந்து தப்பிச்சு வந்துட்டாரு. ஸோ அதனால சனி குண்டாலும் கோவில் அப்படின்ற மாதிரி பேர் வந்து அதுக்கப்புறம் முருகர்ல இருந்து அதை சனீஸ்வரனா மாத்திட்டாங்க அப்படின்ற மாதிரி கதைகளும் உண்டு. ஆனா நீங்க இன்னைக்கும் நீங்க பிராக்டிக்கலா போய் பார்த்தீங்கன்னா அந்த சனியை பார்த்தீங்கன்னா முருக தெய்வத்துடைய முக அமைப்பு, உடல் அமைப்புலாம் அங்கேயே தெரியும், உங்களுக்கே தெரியும். முருகரை ஒரு நிமிஷம் நினைச்சிட்டு பார்த்தீங்கன்னா உங்க கண்ணுக்கு முருகரே தெரிவார். சனியை நினைச்சிட்டு பார்த்தீங்கன்னா சனீஸ்வரன் தெரிவார். இது ரெண்டுமே இருக்கும். ஸோ அப்ப என்ன விஷயம் அப்படின்னா, அது முருக தெய்வத்துடைய அருள் பெற்ற ஸ்தலம். நிறைய பேர் என்ன நினைச்சிட்டு இருக்கோம், அது வந்து சிவன் கோயில், ஆனா சனீஸ்வரனுக்கு தான் பவர் அதிகம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கோம். அதாவது சனியுடைய ஸ்தலம் அது, அதுல டவுட்டே இல்லை. ஆனா இதுல என்ன விஷயம்னு பாத்தீங்கன்னா முருக தெய்வத்துடைய அருளும் கண்டிப்பா இருக்கு, அதுல டவுட்டே வேணாம். ஸோ அதனால நிறைய பேர் அவங்க கோயிலுக்கு போயிட்டு வரவங்க இன்னொரு செய்யற தப்பு என்ன அப்படின்னா, போய் நேரா சனியை கும்பிட்டுட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு கும்பிட்டுட்டு வந்துடுறாங்க. அப்படி பண்ணக்கூடாது. போய் நம்மளுடைய சிவபெருமானையும் கும்பிட்டுட்டு வாங்க. ஸோ கோயில் போயாச்சுன்னா அங்கே இருக்கிற எல்லா சன்னதிக்கும் போகலாம், தப்பு கிடையாது. ஸோ எல்லா சன்னதிக்கும் போய் கும்பிட்டுட்டு வாங்க தாராளம். இது எதனால மகரம் சொல்றோம் அப்படின்னா, மகரத்துக்கும் கும்பத்துக்கும் வித்தியாசம் இருக்கும். அது என்ன, ரெண்டுமே சனியோட வீடு தானே அப்படின்னா, மகரத்தை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் உச்சமாகிற இடம் எது அப்படின்னா அதுதான் மகரம். அது சனியோட வீடு, செவ்வாய் உச்சமாகிற இடம். செவ்வாய்னா ஜோசியத்துல யாரு அப்படின்னா முருக தெய்வம். முருகரை வந்து சொல்றது செவ்வாய். ஸோ அப்போ வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த திருநள்ளாறு சனீஸ்வரன் கோயில் சனி பிளஸ் செவ்வாய் இந்த காம்பினேஷனுக்கு உண்டான கோயில் தான் திருநள்ளாறு. ஸோ அப்போ வந்து அங்கே போயிட்டு வரவங்களுக்கு எல்லாம் என்ன ஆக்டிவேட் ஆகும் அப்படின்னா மகரம் ஆக்டிவேட் ஆகும். ஸோ அப்போ உங்க ராசிக்கு மகரம் என்ன வீடுன்றது ரொம்ப முக்கியம். இப்போ இதே திருநள்ளாறுக்கு ஒரு மிதுன ராசிக்காரர் போறார் அப்படின்னா, அவர் போயிட்டு வந்ததுக்கு அப்புறமேட்டு வாழ்க்கையில படாத கஷ்டம் எல்லாம் பட ஆரம்பிப்பார், துன்பங்கள் அதிகம் வரும், அதிகம் சிரமப்படுவோம். காரணம் என்ன அப்படின்னா, மிதுனத்துக்கு அந்த மகரம் வந்து அஷ்டம பெருசா வந்து பிரச்சனையை கொடுக்கும், பெரிய கடனை கொடுக்கும், ஏதாவது தேவையில்லாத பிரச்சனையில போய் மாட்டிக்கிறதுக்கெல்லாம் அதிக வாய்ப்பு உண்டு. ஸோ அதனால இங்க மிதுன ராசிக்காரங்களும் சரி, மிதுன லக்னக்காரங்களும் சரி ஒத்து வராத இடம். அடுத்தது சிம்ம ராசிக்கு எப்படிங்க அப்படின்னா, இன்னும் மோசம். ஏன்னா அங்கே போனதுக்கு அப்புறமேட்டு நோய், கடன், வம்பு, வழக்கு இந்த விஷயங்கள்ல ஏதாவது ஒன்று ரெண்டாவது வராமல் போகாது. ஏன்னா சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் அது 6ஆம் இடம் மகரம். ஸோ இந்த திருநள்ளாறு போயிட்டு வந்ததுக்கு அப்புறமேட்டு ஏதாவது ஹெல்த் இஷ்யூஸ் சில பேர் பாதிக்கப்படுறது, சில பேர் கடன் பிரச்சனைகள் போய் மாட்டிக்கிறது, இல்லை தேவையில்லாத வம்பு வழக்கு ஏதாவது வர்றதுக்கு வாய்ப்பு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இந்த சிம்ம ராசிக்காரங்களுக்கும் சரி சிம்ம லக்னக்காரங்களுக்கும் சரி அதிகமாக நடக்கும். ஸோ அதனால திருநள்ளாறை பொறுத்த வரைக்கும் இந்த மிதுனம் சிம்மத்துக்கு சுத்தமாக ஒத்து வராத விஷயம். அதுக்கப்புறமேட்டு கும்பம். இப்போ கும்பத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அதுவும் சனியோட வீடு தான். ஸோ அதனால சனியோடைய ஸ்தலத்துக்கு போறது கும்பத்துக்கு அந்த லெவலுக்கு தீங்கு பண்ணாது. ஆனால் அது மகரமா இருக்கிறதுனால கும்பத்துடைய விரயபாவம் ஆக்டிவேட் ஆகும். ஸோ அதனால இப்போ கும்பராசிக்காரர் இல்லை ஏதோ ஒரு கும்ப லக்னக்காரர் அங்கே போயிட்டு வந்தாருன்னா என்ன நடக்குதோ இல்லையோ அவருக்கு திடீர்னு ஏதாவது புதுசாக செலவு அதிகமாக வர வாய்ப்பு இருக்கு. பெருசாக எதிர்பாராத செலவு, பெரிய வந்து பொருளாதார சேதம், இந்த மாதிரி விஷயங்கள் வேணா சில பேருக்கு நடக்க வாய்ப்பு இருக்கு. ஸோ அதனால கும்பராசிக்காரங்களும் போறதுக்கு 1க்கு 2 தடவை கவனமா யோசிச்சு போறது நல்லது. இந்த மிதுனம் சிம்மம் திருநள்ளாறு பக்கமே போகாம இருக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா அங்க போய் பாசிட்டிவை விட நெகட்டிவ் தான் இவங்களுக்கு அதிகமாக நடக்கும். ஏன்னா இவங்க ஜாதக அமைப்புப்படி அது போகக்கூடாத இடம், 6 8 வேலை செய்யும். ஸோ அது வந்து போயிட்டு வர்றது உசித்தம் கிடையாது. இன்னொரு கேள்வி பல பேருக்கு இருக்கிற டவுட், இப்போ ஒருத்தருக்கு 7.5 சனியில இருக்காரு, ஒருத்தர் அஷ்டம சனியில இருக்கு. ஸோ அப்போ வந்து அவர் போயிட்டு வரலாமா அப்படின்ற ஒரு சந்தேகம் இருக்கும். இது என்ன, இப்போ நலன் வந்து அவருக்கு வந்து சனியுடைய தாக்கத்துல இருந்து விலகின இடம். ஸோ அப்போ எல்லாருக்குமே விலகுமா அப்படின்னா கண்டிப்பாக விலகும். ஏன்னா நலனுடைய ஜாதகம் வேற, நம்ம ஜாதகம் வேற, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஜாதகம். இப்போ நலனுடைய லக்னம் என்ன, ராசி என்ன அப்படின்றது யாருக்காவது தெரியுமா அப்படின்னா தெரியாது. மேபி நலன் வந்து ஒரு மகர ராசிக்காரராகவோ அல்லது மகர லக்னக்காரராகவோ இருந்தாருன்னா அங்கே போயிட்டு வந்ததுக்கு அப்புறமேட்டு வாழ்க்கையில ஒரு நல்ல மாற்றம், அந்த சனியுடைய விமோச்சனம் கிடைச்சதுக்கு ஒரு லாஜிக் இருந்திருக்கும். இதுவே இப்போ ஒருத்தருக்கு வந்து அஷ்டம சனி நடக்குது, இப்போ சிம்ம ராசிக்கு அஷ்டம சனி. ஸோ இப்போ சனீஸ்வரனை போய் கும்பிட்டுட்டு வந்தால் சரியாகும்னு சொல்லிட்டு அங்கே போயாச்சுன்னா, திருநள்ளாறு இவங்க போயிட்டாங்கன்னா இனிமேட்டு தான் சனியோட தொல்லைகள் அதிகமாகும். ஸோ பிரச்சனைகள் வாழ்க்கையில அதுக்கப்புறமேட்டு தான் அவங்களுக்கு அதிகமாகும். ஸோ இதை நல்லா புரிஞ்சுக்கணும். ஸோ அப்போ வந்து நம்ம ஜாதகத்துக்கு செட் ஆகுதா இல்லையா அதை புரிஞ்சுக்கிட்டு மட்டும்தான் ஒரு கோயில் குளத்துக்கு போகணுமே தவிர, இது ஜஸ்ட் பொதுப்படையா எல்லாரும் சொல்றாங்க அப்படின்னு போயாச்சுன்னா ஒர்க் ஆகுமா அப்படின்னா ஆகாது. நம்ம ப்ராக்டிக்கலாக பார்க்கணும். ஸோ அதனால இவ்வளோ விஷயம் இருக்கு. ஸோ அதனால இந்த திருநள்ளாறை பொறுத்த வரைக்கும் யாருக்கு போகணும், யாருக்கு போகக்கூடாது, அதுவும் என்ன தசையில போகணும், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. ஸோ இது தெரியாம போய் மாட்டிக்காது. ஸோ இதுதான் முக்கியமான விஷயம். ஸோ இப்போ ஆல்ரெடி சில பேர் போயிருப்பீங்களே, மிதுன ராசிக்காரங்க, மிதுன லக்னக்காரங்க, அதே மாதிரி சிம்ம ராசி சிம்ம லக்னம், கும்ப ராசி கும்ப லக்னம். நீங்க போயிட்டு வந்ததுக்கு அப்புறமேட்டு உங்க வாழ்க்கையில நடந்த சம்பவங்கள் எப்படி இருக்கு, அங்க போயிட்டு வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு சூட் ஆச்சா இல்லையா அப்படின்றத கீழே கமெண்ட்ஸ்ல போடுங்க. சரியா? Thank you friends.